வணக்கம் நேயர்களே, இது அட்சய திருதியை பதிவு. இந்த அட்சய திருதியை அப்படிங்கிறது மே மாதம் 10ஆம் தேதி வருது. மே மாதம் 10ஆம் தேதி, சித்திரை மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அட்சய திருதியை அப்படின்னு வருது. இந்த அட்சய திருதியைன்னா எல்லாருக்கும் ஞாபகம் வருது. இப்போ சமீப காலமாக நகை கடைக்கு போய் நகை வாங்குறது தான் ஞாபகம் வருது. ஏன்னா அந்த மாதிரி அதை பிரகடனப்படுத்திட்டாங்க, விளம்பரப்படுத்திட்டாங்க. நான் நகை வாங்குறது தப்புன்னு சொல்லலை, ஆனால் அதையும் தாண்டி பல காரியங்கள் நல்ல காரியங்கள் இருக்குது. அந்த மாதிரி செய்யக்கூடியவங்களுக்கு அட்சய திருதியைங்கிறது பெரும்பாலும் ரோகிணியில் தான் வரும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சன் பெறுவார். சந்திரன் யார்? அரிசிக்கு வேண்டியவர். ஏன்னா நெல்லுலேருந்து வர்றது அரிசி. சந்திரன் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கிரகம். ஏன்னா மனோகாரகன். இன்றைக்கி உணவுங்கிறதுக்கு பிரதானமே அரிசி தான். அரிசி இல்லாத எந்த காரியம், நம்ம மேலே போகிற மஞ்சள் ஆட்சத்துலேருந்து சாப்பிட்ற சாதத்துலேருந்து அரிசி தான். இப்போ சந்திர பகவான் உச்சஸ்தானத்தில் ரோகிணியில் ரிஷபத்தில் உச்சன் ஆவார். இந்த ரோகிணிங்கிறது சந்திரனுடைய மனைவியின். ஆக நாம் கிருத்திகா ரோகிணிங்கிறது ஒரு மனைவி. அந்த நட்சத்திரத்தில் அவர் வந்து உச்சன் பெறுறாரு ரிஷபத்தில். அப்படி வரும்போது தான் அது வரும். ரிஷபங்கிறது சுக்கிரனை விட சுக்கிரனுக்கு சொந்தம் வெள்ளிக்கிழமை. இந்த ட்ரிப் அக்ஷய திருதியை, திருதியினா 3. இந்த துர்கா லட்சுமி சரஸ்வதி 3 பேர் தான் திருதியை. இந்த அதாவது ரெண்டு விஷயத்தை போகிறீங்களா, நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 3ன்னா அலைமகள் கலைமகள் மலைமகள்னு சொல்கிறோம். இச்சாசக்தி ஞானசக்தினா 3 தான். இந்த 3 தேவதைகளே அன்றைக்கி வழிபட வேண்டிய அவசியம் இருக்கும். இந்த 3 பேரோட சக்திகள் நமக்கு தேவை. இந்த 3 பேருமே வந்து திருதியை அப்படின்னா அக்ஷய பாத்திரம் தொடங்கினது அன்றைக்கி தான், போர் தொடங்கி இந்த ஏகப்பட்ட கதைகள் இருக்குது. அன்னில தான் எல்லாமே தூர்வாச முனிவர்லேருந்து எல்லாமே அக்ஷய திருதியில் வந்தவங்க. நிறைய காரியங்கள்லாம் பல புராணங்கள்லாம் அக்ஷய திருதியை பற்றி பல யுகங்களாக சொல்லிகிட்டு இருக்காங்க. கிருதயுகத்தில், திரேதாயுகத்தில், துவாபர யுகத்தில், ஒவ்வொரு யுகத்தில் சொல்லலாம். ஆனால் இதெல்லாம் நாம் வந்து 5 நிமிஷத்தில் கொடுக்கும்போது எல்லா விளக்கமும் அதில் கொடுக்க முடியாது. அக்ஷய திருதியில் என்னென்ன பண்ணணுங்கிறத மட்டும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அக்ஷய திருதியை நகை வாங்குறது அப்படிங்கிறது இப்போ சமீப காலமாக அது விளம்பரப்படுத்தப்பட்டதை ஒழிய, படையல் போடுறது, அன்னதானம் பண்ணுவது, பல பேருக்கு தான தர்மங்கள் பண்ணுவது, இறைவனை வழிபடுவது, அன்றைய தினம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தெய்வங்களுக்கும் முறையாக வழிபாடு நடத்துவது, படையல் போடுவது ரொம்ப விசேஷம். ஆகையினால் அக்ஷய திருதியையில் தொடங்கக்கூடிய காரியங்கள் வெற்றி அடையும். என்ன காரியம் நம்ம இன்றைக்கி தொடங்குகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு அதுக்கான ஒரு பலனும் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். என்னென்ன காரியங்கள் தொடங்கலாம். நிறைய இன்றைக்கி முகூர்த்த நாள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி யோகங்கள் சரியில்லாததுனால அக்ஷய திருதியை அப்படிங்கிறதுனால திருமணங்கள்லாம் செய்ய முடியாது. ஆனால் புதுசாக ஒரு பொருள் வாங்குகிறோம். அந்த பொருள் வாங்குறதுக்காக அக்ஷய திருதியில் வாங்கலாமா? வேறு எந்த 4 நட்சத்திரையும் வாஸ்துக்கு எப்படி பார்க்க வேண்டாமோ அதேமாதிரி அக்ஷய திருதியில் வேறு 4 நட்சத்திரங்கள் எதுவும் நம்ம பார்க்கணும்னு அவசியம். திருதியை அக்ஷய திருதியை அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தை பார்க்கலாம். பலராமன் தோன்றியதும் அண்ணனை தான் அன்னைக்குங்கிறதுனால கிருதயுகாதி அப்படிங்கிறத கிருதயுகம் அன்றைக்கி தான் தொடங்குனது. அதனால் நான் முதல்ல கிருதயுகம் திரேக ஒவ்வொரு யுகமும் சொன்னேன். கிருதயுகம், அந்த மாதிரியான ஒரு யுகம் தோன்றிய நாள் அட்சய திருதியை. பலராமன் அன்றைக்கி தான் தோன்றினார், அன்றைக்கி ஜெயந்திங்கிறதுனால. இப்படி ஒவ்வொரு கதையை பொறுத்து ஒரு அட்சய திருதியை பற்றி எடுத்துக்கிட்டால் நிறைய சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு உள்ள அற்புதமான அட்சய திருதியை உலக மக்கள் மத்தியில் பிரகடனப்படுத்தினது நகை வாங்கணுங்கிறதுக்காக படுத்திட்டாங்க. மக்களுக்கு அதுதான் தெரியும், அட்சய திருதினா நகை வாங்கணும். இல்லை, அட்சய திருதினா எல்லாமே செய்யலாம். ஒரு பொருளை ஒருத்தருக்கு கொடுக்கலாம், 1 10 ஆகுங்கிறதுக்காக தான் அட்சய திருதி சொல்கிறோம். அட்சய பாத்திரம்ங்கிறதே இதுதான். கிருதயுகம் அப்படிங்கிறது அன்றைக்கி தோணுனதாக, திரேதாயுகம், துவாபரயுகம், கிருதயுகங்கிறது முதல்ல இருக்கிற யுகம் அன்றைக்கி தோன்றுனதாக ஒரு அர்த்தம். ஆக யுகம் தோன்றிய யுகாதின்னு அன்றைக்கி கொண்டாடுறது விசேஷம். அந்த மாதிரி நாட்களில் இறைவனை வழிபாடு செய்வது, கோயிலுக்கு செல்வது, நல்ல மனிதர்களை சந்திப்பது, உறவுக்காரர்களை சந்து உறவாடுவது, இதெல்லாம் இன்றைக்கி நம்மளை புதுப்பிச்சுக்கிட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னை பொறுத்த அளவில் எந்த பொருள் வாங்கினாலும் அன்றைக்கி வந்து சிறப்பானது தான். எல்லா பொருளும் வாங்கலாம். குறிப்பாக அட்சய திருதியில் வந்து என்ன நாங்கள்லாம் அன்றைக்கி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தனம் தானியம்னா தானியம்னா எல்லாம் தானியம், உப்புலேருந்து பருப்புலேருந்து எல்லாம் தானியம் தான். அன்றைக்கி வாங்கக்கூடிய பொருள்கள் பல மடங்கு ஆகுங்கிறது தான் உண்மை. அதனால் கொடுக்கக்கூடிய தர்மங்களும் பல முறையாக வரும், பல மடங்கு நமக்கு கிடைக்கும். முடிந்தால் தர்மம் பண்ணலாம், முடியாதவங்க நாம் அந்த தர்மத்தை அனுஷ்டிக்கலாம் மனசார. ஆகையினால் அந்த மாதிரி அனுஷ்டிக்கக்கூடியவங்க அட்சய திருதியுடைய பூரண பலத்தை, யுகாதின்னா என்ன அர்த்தம்? அந்த யுகத்தை கொண்டாடுறது. அந்த யுகம் அன்றைக்கப்பா நீங்கள் யுகம் தோணுங்க நாலுப்பா, பலராம் ஜெயந்தி, அந்த மாதிரி அட்சய திருதியில் அட்சய பாத்திரம் வந்தது. இந்த மாதிரியான பல காலங்கள்லாம் நம்ம வந்து ஒவ்வொரு புராணங்களுக்கும் பலவிதமான ஸ்டோரி இருக்குது. அதனால் இந்த அட்சய திருதியைங்கிறத பூரணமாக வளர்பிறையில் வர்ற 3ஆம் தேதிங்கிறதுனால திருதியைன்னு சொல்லியிருக்கோம். அன்றைக்கி இந்த கலைமகள், அலைமகள், மலைமகள் சொல்லக்கூடிய இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி, அதுக்கு தான் நவராத்திரிலாம் கொண்டாடுறோம். அட்சய திருதியும் அந்த மாதிரி நாட்களில் மிக சிறந்த லெவலில் இவங்களை 3 தெய்வங்களையும் வழிபாடு செய்து அதற்கு வேண்டிய நிவேதனங்கள்லாம் செஞ்சு வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க வழிபாடு செய்தீர்கள் என்றால் இந்த வருடத்தை விட அடுத்த வருடம் இன்னும் சிறப்பாக உங்களுக்கு அட்சய திருதியை நீங்கள் பார்ப்பீர்கள். இப்போ அந்த மாதிரியான நம்பிக்கையில் இந்த அட்சய திருதியை நீங்கள் கடைப்பிடிக்கிறவங்க அடுத்த அட்சய திருதிக்குள்ளே நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் வருவீங்க. செல்வ செழிப்பு வரும், அதுக்கான சூழ்நிலை இருக்கும், மன அமைதிகளை கிடைக்குங்கன்னு சொல்லி அட்சய திருதியை அனைவரும் அனுஷ்டிங்க. நகை வாங்கிறது மட்டும் வேலை இல்லை, நகை வாங்கிறதுக்காக கூட்டம் தேவையில்லை. அதெல்லாம் வந்து இன்றைக்கி விளம்பரப்படுத்தப்பட்டது. அட்சய திருதியைங்கிறது ஆலயங்களுக்கு செல்வது, வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது, வீட்டில் பூஜை அறையில் பூஜைகள் செய்வது, புதிய நூதனமாக பல விவரங்களை நாம் வந்து சேகரிப்பது, அதை வழிபடுத்துவது, பல பேருக்கு தான தர்மங்கள் பண்ணுவது, பொருள்கள் உள்ளே வந்து சேர்க்கறது, இதெல்லாம் விசேஷம். ஸோ ஒருத்தருக்கு கிடைச்ச பொருள் நமக்கு கிடைச்சாதான் இன்னொருத்தருக்கு தானம் பண்ண முடியும். அந்த மாதிரியான இந்த அட்சய திருதியை, யுகாதியை சிறந்த முறையில், யுகாதின்னா ஒன்று தெலுங்கு வருடபுரம் மட்டும்தான் உங்களுக்கு யுகாதி. யுகாதினா யுகம் தோன்றிய நாள் அப்படிங்கிறதுனால அதற்கு உரிய மரியாதைகள், அங்கீகாரங்களை கொடுத்து அந்த யுக தேவதையுடைய பூரண ஒளிர் நீங்கள்லாம் பெறுவீர்கள். அட்சய திருதியைங்கிற இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையிலே அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாக நீங்கள் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு வாழ்த்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.